கலக்கல் சினிமா நேயர்களுக்கு வணக்கம். மேடையில் புலியாகவும் கீழே வந்தால் எலி மாதிரியும் பார்க்கப்படுறதில்ல. அந்த கான்ட்ராஸ்ட் வந்து அவன் அவன் எப்படி தாங்கிப்பான், அதை எப்படி அவன் ஃபேஸ் பண்ணுவான், அவரோட ஆட்டிடியூட் எனக்கு தெரியும். அவர் பார்க்குறதுக்கு வந்து ஷார்ட்டாக சிம்பிளாக இருப்பாரே தவிர உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு will power உள்ள ஒரு ஆள் அவர். படத்தில் பர்டிகுலராக இந்த அட்ரஸை இஷ்யூ பண்ணணும், இஷ்யூவை அட்ரஸ் பண்ணணுங்கிற மாதிரியான எந்த இன்டென்ஷனும் எனக்கு இல்லை. ஸோ பரத்தோட கேரக்டர் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து கவனமாக பண்ணணும். அது வந்து ஒரு கத்தி மேலே நடக்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஏழு பேருக்குள்ளே நடக்கிற உறவு முறை சிக்கல்கள் தான் படமேன்னு ஆயிடுச்சு. சில டூடியோட நோக்கம் வந்து படம் வாங்கி ரிலீஸ் பண்ணுவதே அல்ல. ஆனால் படம் பார்த்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, இது நல்ல படம், இதை கொண்டு போய் சேர்க்கணும். புலி வேஷத்தோட மெயின் டார்கெட் என்னென்னா, அவங்க ஆடும்போது பார்க்குறதுக்கு புலி மாதிரியே இருக்குது அப்படின்னு ஆடியன்ஸ் சொல்கிறது தான் அவங்களோட சக்ஸஸ் பாயிண்ட். அதுக்காக மெனக்கிடுவாங்க. ஸோ புலி எப்படி நடக்கும், எப்படி பார்க்கும், எப்படி திரும்பும், அந்த ஆட்டிடியூடை வந்து உடம்புல கொண்டு வருவாங்க. ஸோ அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி, அது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கடினமான ஒரு இது. ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து அவங்க வந்து கண்ணாடியில் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அவங்க ஒரு புலியாகவே தோணும். ஆனால் ஆடி முடிச்சுட்டு அந்த ஸ்டேஜ்லேருந்து அவங்க இறங்கி வந்து அந்த மேக்கப்பை கலைச்சிட்டாங்கன்னா மற்றவங்க அவங்கள பார்க்குற பார்வையும், அந்த ஆடினதுக்கான கூலி கொடுக்குறதுக்கு அவங்கள வந்து லைனில் நிற்க வைக்கிறதும், அவங்கள வந்து வேறையாக ஒரு பிச்சைக்காரன் மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீம் எண்டு. இப்போ நம்ம வந்து சாதாரணமாக இருக்கும் வெளியே உள்ளே வெளியே எல்லாமே. பட் அந்த மாதிரி ஒரு வேஷம் கட்டுறவங்க வந்து மேடையில் புலியாகவும் கீழே வந்தால் எலி மாதிரியும் பார்க்கப்படுறதில்ல. அந்த கான்ட்ராஸ்ட் வந்து அவன் அவன் எப்படி தாங்கிப்பான், அதை எப்படி அவன் ஃபேஸ் பண்ணுவான் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து எனக்கு மைண்டில் பட்டுச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த படம் பண்ணேன். படத்தோட ஓப்பனிங்கில் புலி மாதிரி அவன் தன்னை நினச்சிக்கிறான், மற்றவங்களும் அவனை எலியாக பார்க்குறாங்க. படத்தோட எண்டில் மற்றவங்க எல்லாருமே அவனை புலியாக பார்க்குறாங்க. இதுதான் Kadugu. ராஜ்குமார் வந்து எனக்கு பதினஞ்சு வருஷமாக பழக்கம். அவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது அப்புறம் டைரக்ட் பண்ணி பெரிய பெரிய நடிகர்களை அவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவரோட ஆட்டிடியூட் எனக்கு தெரியும். அவர் பார்க்குறதுக்கு வந்து ஷார்ட்டாக சிம்பிளாக இருப்பாரே தவிர உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு will power உள்ள ஒரு ஆள் அவர். ஸோ அந்த கான்ட்ராஸ்ட் எனக்கு பிடிச்சிருந்தது. மற்றவங்க எப்படி அவரை பார்க்குறாங்கன்றது வந்து கவலைப்படாமல் தான் தன்னை எப்படி பார்த்துக்கிறோன்றதை பற்றி மட்டும் கவலைப்படுற அந்த கேரக்டர், அதுதான் இந்த படத்தோட கதையும் கூட. நாலு பேர் நம்மளை எப்படி பார்க்குறாங்கிறது முக்கியம் இல்லை, நாம் நம்மளை கண்ணாடியில் என்னவா பார்க்குறோங்கிறது தான் முக்கியம். ஸோ அதுக்கு வந்து அவர் கரெக்டாக பொருந்துவார்னு எனக்கு தோணுச்சு. அதான் ராஜ்குமார். பரத் கேரக்டர் வந்து ரொம்ப குரூஷியலான கேரக்டர் இந்த படத்துக்கு. ஏன்னா ஒரு சாதாரணமாக இருக்கிற ஒரு வயதான ஒரு நாலடி ஆள்கிட்ட கிளைமாக்ஸில் வந்து ஒரு ஃபைட்டு, அந்த ஃபைட்டில் தோக்கணும். ஸோ இதுக்கு ஒரு சிக்ஸ் ஃபீட் ஹைட் இருக்கிற ஒரு வெல் பில்ட் அழகாக இருக்கிற ஒரு ஹீரோ வேணும். ஸோ இது வந்து சினிமாவில் பாசிபிளே இல்லை, தமிழ் சினிமாவில் அது பாசிபிளே இல்லை. யார்கிட்ட சொன்னாலும் சிரிப்பாங்க, இதுக்கு தான் நாங்கள் வந்து ஜிம்முக்கு போய் உடம்பு ஏற்றுவோம் போயா அப்படிம்பாங்க.
ஸோ அதனால் பரத் நம்மளுக்கு பழக்கங்கிறதுனால கேட்டு பார்க்கலாம், ஒருவேளை இல்லைன்னு சொன்னாலும் அதை ரொம்ப பாலிஷாக சொல்லுவான்றதுக்காக தான் நான் பரத்கிட்ட கேட்டேன். பரத் வந்து கதைக்கு சொல்லுங்கள் சார், பிடிச்சிருந்தா நான் பண்ணுறேன் சார், எனக்கு வந்து ரெண்டு ரோலில் ஒரு ரோலோ இல்லை நெகட்டிவ் ரோலோ பண்ண மாட்டேன்லாம் எதுவுமே கிடையாது சார், அது என்ன இன்ஸ்பயர் பண்ணும் அவ்வளோதான், இம்ப்ரெஸ் பண்ணும் அவ்வளோதான். சரி கதை சொன்னேன் அவர்கிட்ட, அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் உடனே பண்ணுறேன்னு சொல்லிட்டார். அவர் சொன்ன ரீசன் நல்லா இருந்துச்சு. ஒரு பிளாக்காவோ அல்லது ஒயிட்டாவோ நடிக்கிறது ஈஸி சார், ஆனால் இன்பிட்வீன் அந்த கிரே டோனில் நடிக்கிறது வந்து கஷ்டம். உங்கள் படத்தில் வந்து அந்த கிரேலேயே நிறைய ஷேட்ஸ் இருக்குது அப்படின்னு. ஸோ பரத்தோட கேரக்டர் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து கவனமாக பண்ணும். அது வந்து ஒரு கத்தி மேலே நடக்கிற மாதிரியான ஒரு விஷயம். அவனை அவனை கெட்டவனும் சொல்லிடக்கூடாது, நல்லவனும் சொல்லிடக்கூடாது. நல்லவன்னு சொன்னால் அவன் மேலே இருக்க கோவம் போயிடும், அந்த கோவம் நமக்கு வேணும், அப்போ தான் ஃபைட் தாங்கும். கெட்டவன் சொல்லிட்டா கிளைமாக்ஸில் அவர் நல்லவனாகும்போது ஒரு தப்பாயிடும், சடனாக மாறின மாதிரி இருக்கும். ஸோ அந்த பேலன்ஸை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கும். நல்லா வந்திருக்கு. பரத் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. குறிப்பிட்டு எந்த பிரச்சனையும் நம்ம இந்த படத்தில் பேசலை. நான் சொல்ல விரும்பினது ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆளோட ஒரு போராட்டம். போராட்டம்னா என்ன, அவனுக்கு வந்து சில விஷயங்கள் தப்புன்னு படுது, ஆனால் சுற்றி இருக்க யாரும் அதை பற்றி கவலையே படல. அது வந்து ஓகே, அது அன்றைக்கி தான் எதுவுமே நடக்கலையேங்கிறாங்க. ஐயோ அன்றைக்கி நடந்ததே தப்பு தானேயான்னு இவன் சொல்கிறான். ஸோ அப்படிப்பட்டவன் வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னு ஒரு விஷயம் இந்த மாதிரி தான் நான் இதை பண்ணேன். ஸோ அவன் நல்லவனாக இருக்கிறதுனால அவன் பேசுகிற விஷயங்கள் வந்து கொஞ்சம் சமூக கருத்துக்களாக வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். மற்றபடி படத்தில் பர்டிகுலராக இந்த அட்ரஸை இஷ்யூ பண்ணணும், இஷ்யூவை அட்ரஸ் பண்ணணுங்கிற மாதிரியான எந்த இன்டென்ஷனும் எனக்கு இல்லை. அந்த இன்ஃபேக்ட் அந்த புலிவேஷ கலைஞன் அப்படின்னு வச்சது கூட என்னென்னா, ஒரு six feet tall well built ஒரு பாக்ஸரை வந்து ஒரு சாதாரண நாற்பத்தஞ்சு வயசு ஆள் வந்து அடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அதுக்கு ஒரு பலம் வேணும்னா அவனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தால் அவன் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அவன் உடம்பு அப்படி இருக்கும், அவன் உடம்புல ஒரு புலி இருக்கும் அப்படின்னு ஃபைட்டுக்கு ஹெல்ப் ஆகுங்கிறதுக்காக தான் நம்ம வச்சோம். அதுக்காக அந்த புலிவேஷ கலைஞன் வச்சுமே தவிர அதுக்கப்புறம் வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது தான் அங்கே இருக்கிற பிரச்சனைகள், அதில் யாருமே அவங்கள வந்து கவனிக்க மாட்றாங்க, அவங்களுக்கு கொடுக்குற கூலி வந்து ஒன்றுமே இல்லைங்கிறதெல்லாம் வந்துச்சு. ஸோ அதனால் அதை படத்தில் பேசியிருக்கோம். இது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமான விஷயங்க. என்னென்னா, ஒரு ரெண்டு கேரக்டர்னால் நம்ம அஞ்சு நிமிஷத்தில் கதையை ஆரம்பிச்சிடலாம். ஒரு படத்தில் கடகடன்னு படம் போயிடும். இந்த படத்தில் வந்து ஏழு கேரக்டர் இருக்காங்க. ஏழு கேரக்டருமே முக்கியமான கேரக்டர். ஏழு பேருக்குள்ளே நடக்கிற உறவு முறை சிக்கல்கள் தான் படமேன்னு ஆயிடுச்சு. ஸோ அப்போ ஏழு கேரக்டருக்கும் ஆடியன்ஸுக்கு பிடிக்கணும், அவங்க யார் என்னங்கிற கிளாரிட்டியும் அவங்களுக்கு வரணும். ஸோ இவங்களெல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி முடித்து கதையை ஆரம்பிக்கிறன்றது பெரிய டைம் எடுக்கிற ப்ராசஸ். ஸோ ஒரு ஒன் ஹவர் படத்துக்கு அப்புறம் தான் கதையே ஆரம்பிக்கிற மாதிரி எனக்கு ஸ்கிரிப்ட் எழுதும்போது ஆயிடுச்சு. ஐயோ என்னடா இது, அவ்வளோ நேரம்லாம் தாங்காது, ஒரு டென் மினிட்ஸில் கதை சொல்லணும்னா போர் அடிச்சிடும் ஆடியன்ஸுக்கு. ஸோ ரொம்ப கஷ்டம். அந்த வகையில் வந்து இந்த படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே வந்து கொஞ்சம் எனக்கு நாம் ஒரு ஏதோ ஒன்று தொழில் கற்றுப்போம்ல ஒவ்வொரு படத்துலையும் ஒரு சின்னதாக ஒரு அந்த மாதிரி இதில் வந்து ஸ்க்ரீன் பிளேயில் வந்து எப்படி ஒரு ஏழு பேரையும் கதை சொல்லி அவங்கள ஆடியன்ஸுக்கு பிடிக்க வச்சு அப்புறம் என்ன பிரச்சனைன்றதை ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே போயிருக்கும்.
இந்த காலத்தில் வந்து படம் எடுப்பதுன்றது ஈஸி ஆயிடுச்சு. முன்னாடி வந்து படம் எடுக்கிறதுன்றதுக்கே ஒரு பெரிய பேனர் வேணும், ஒரு ஒரு பெரிய வேலை அது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. கேமராவும் கதையும் இருந்தால் போதும், எந்த டைரக்டரும் படம் ப்ரொடியூஸ் பண்ணிடலாங்கிற மாதிரியான ஒரு வசதி இப்போ வந்துருச்சு. எஸ்பெஷலி காதல், வழக்கு எண், மெரினா அந்த மாதிரி கோலி சோடா மாதிரி படங்களுக்கு அப்புறம் இது ஒரு ஒரு கேமராவும் கதையும் இருந்தால் போதும், யார் வேணால் படம் ப்ரொடியூஸ் பண்ணிடலாம். ஆனால் படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வந்து முன்னாடி இருந்த மாதிரி இல்லை. இப்போ அது மாதிரி பல மடங்கு திறமை தேவைப்படுது. திறமைன்னு கூட சொல்லக்கூடாது, அது ஒரு வே வேறு ஒரு கேம் ஆயிடுச்சு. படம் எடுப்பதும் படம் ரிலீஸ் பண்ணதும் என்டையர்லி டிஃப்ரெண்ட் கேம் ஆயிடுச்சு. இதில் இருக்கவங்க இங்கே வரவே முடியல, அந்த ஆட்டத்தோட விதிமுறைகளே என்னென்னே தெரியல. ஸோ நான் எடுத்து முடிக்கிற வரைக்கும் நான் யாருக்குமே பயப்படல. இது விற்குமா விற்காதா, ஓடுமா ஓடாதா, எதை பற்றியும் கவலைப்படல. நேர்மையாக ஒரு என்ன தோணுச்சோ அதை நான் எடுத்துட்டேன். ஆனால் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தா அப்படியே டார்க்காக இருக்குது, எந்த பக்கம் போகிறது என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியல, பயங்கர பயமாக இருந்துச்சு. ஸோ அப்போ தான் வந்து இந்த படத்தில் வந்து பரத் சீனி நடிச்சிருக்காரு, ப்ரொடியூசர், தம்பி தான் அது. ஸோ அவன் வந்து அஞ்சான் படத்தில் Suriya சார்ட்ட ஒர்க் பண்ணியிருக்கான் அசிஸ்டண்ட்டாக. ஸோ நல்ல பழக்கம். எனக்கும் வந்து Suriya சார் வந்து பழக்கம். பெருசாக ஒர்க் பண்ணலாலும் அப்பப்போ கவிதைகள் பேசுவோம், அது மாதிரி கொஞ்சம் வேறு மாதிரியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அது. ஸோ நாங்கள் ஒரு டெக்ஸ்ட் அனுப்பிச்சோம், இந்த மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்கோம்னா நீங்கள் பார்க்கணும்னு. உடனே ரிப்ளை பண்ணார், ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸில் பார்த்துறேன்ட்டு. கொண்டு போய் படத்தை கொடுத்தோம். ஒன் வீக்கில் பார்த்தாங்க. டூ டியில் வந்து ராஜசேகர் அவரும் Suriya, ஜோதிகா மேடம் எல்லாம் பார்த்தாங்க. பார்த்தோன்னா அவங்களுக்கு பிடிச்சிருச்சு. ஆக்சுவலி டூ டியோட நோக்கம் வந்து படம் வாங்கி ரிலீஸ் பண்ணுவதே அல்ல. அவங்க வந்து Suriya, கார்த்தி, ஜோதிகா அவங்களோட படங்கள், அவங்களோட பேனரில் இருக்க படங்களை மட்டும்தான் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க. அதுக்காக தான் அவங்க படமே ஆரம்பித்தாங்க. வெளிப்படம் பண்ணுவது அவங்களோட ஐடியாவே கிடையாது. ஆனால் படம் பார்த்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இது நல்ல படம், இதை கொண்டு போய் சேர்க்கணும், இது வந்து பண ரீதியான லாபங்கள்லாம் ரெண்டாவது விஷயம். இந்த மாதிரி படங்கள் வந்து மக்களை போய் சேரணும். நம்ம வந்து கண்டிப்பாக இதை பண்ணுவோன்னா எதாக இருந்தாலும் நம்ம வந்து மற்ற பண விஷயங்கள்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நம்ம இதை பண்ணுறோம், அதை மட்டும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிப்போம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவும் டூ டியில் வந்து வெளிப்படம் பண்ண மாட்டோம்னு ஆரம்பித்து மொதல் படமே வெளிப்படம், அது நம்ம படங்கிறது வந்து ரொம்ப இது. இன்றைக்கி பரவலாக கடுகுன்ற ஒரு படத்தை வந்து கவனம் வந்துருச்சுக்கா அப்படின்றது காரணம் வந்து டூ டி தான். டூ டி இல்லாமல் இந்த படம் ரிலீஸ் பண்ணியிருந்தால் ஓடி ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகி நல்லா இருக்குன்னு யாராவது சொல்லி தான் ரீச் ஆகிருக்கும். ஆனால் ரிலீஸ் அன்னைக்கே டூ Kadugu பார்க்கலாம்ப்பா, அது என்னென்னு பார்க்கணும்ப்பா, Suriya ரிலீஸ் பண்ணியிருக்காருப்பா, அதில் என்ன இருக்குன்னு தெரியணும்ப்பான்னு சொல்லி பேசுறதுக்கு காரணம் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் டூ டி தான். அதான் இப்போ இந்த தருணத்தில் அதை சொன்னோம்னா நம்ம படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு பேசுகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் படம் பார்த்த எல்லாருமே ஃபோன் பண்ணி நிறைய பாராட்டினாங்க. நீ அது படம் பார்த்துட்டு ஆடியன்ஸ் <laughs> சொல்லட்டும், அப்புறமா நான் சொல்கிறேன் என்ன ஏதுங்கிறது. எல்லாருக்குமே என்னென்னா ஒரு நிறைவாக இருந்துச்சு. என்னென்னா ஒரு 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 கதை இருந்தால் அதை கன்வின்சிங்காக ப்ரெசென்ட் பண்ண முடியுன்ற கான்ஃபிடென்ட் இருந்தால் அதில் யார் நடிக்கிறா என்னங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. போல்டாக நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்றது வந்து எல்லாருமே குறிப்பிட்டு சொன்ன ஒரு விஷயம். Kadugu திரைப்படம் வந்து ஆரம்பிக்கும் போது கடுகாக தான் இருந்துச்சு. எந்த நம்பிக்கையும் இல்லாத ஒரு ப்ராஜெக்ட். ஆனாலும் ஏதோ ஒரு நம்பிக்கையில் நாங்கள் எல்லோரும் ஓடணும், நம்பி எடுத்தோம். இன்றைக்கி வந்து டூ டி வந்ததுக்கப்புறம் அது வந்து Kadugu வந்து கடல் அளவு ஆயிடுச்சு. இருந்தாலும் ஆடியன்ஸோட ரியாக்ஷன் தான் எல்லாமே. படம் பார்க்குறதுக்கு முன்னாடி, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எத்தனை டேரக்டர்ஸ் பார்த்தாங்க, எப்படி பாராட்டினாங்கன்றலாம் விஷயமே இல்லை. தேட்டருக்கு வந்ததுக்கப்புறம் ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் என்னங்கிறத பொறுத்து தான் படம் ஹிட்டா என்னங்கிறதெல்லாம். படம் பாருங்கள். உங்களோட கருத்துக்களை க ரஃப்னோட ஃபேஸ்புக் பேஜில் நீங்கள் சொல்லலாம். எவ்ரிடே ஃபேஸ்புக் லைவ் இருக்குது ஈவினிங். ஸோ உங்களோட ஒப்பீனியன்ஸை ஓப்பனாக சொல்லுங்கள். அது வந்து என்னோடய ஃபர்தர் படங்களுக்கு யூஸ் ஆகும்.